ahmedabad தில் விடுதி மீது விமானம் விழுந்து விபத்து ஏற்பட்ட நிலையில் நூலிழையில் உயிர் தப்பிய தமிழகத்தை சேர்ந்த மருத்துவ மாணவர் அருண் பிரசாத், இது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி மீது விமானம் விழுந்ததில் மருத்துவ மாணவர்கள் பலர் இடிபாடுகளில் சிக்கி பலியாகியுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வர்ணியா, நேத்து குஜராத் மாநிலம் ahmedabadல இருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலே அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ கல்லூரியுடைய விடுதியின் மேற்பகுதியில விழுந்து பெரும் விபத்தை செலுத்தது. இதில் 241 பேர் இதுவரை உயிரிழந்திருப்பதாக அரசு அதிகாரிகள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இப்ப நம்ம திரையில பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் என்பது அந்த விமான விபத்து ஏற்பட்ட கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விடுதியினுடைய தளங்கள் தான். இதுல மாணவர்கள் தங்கக்கூடிய இடங்கள், அதே போல உணவு விடுதி உள்ளிட்டவை எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில சென்னையை சேர்ந்த முதுநிலை 2ஆம் ஆண்டு மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய ஒருவரும் அந்த விபத்து நடந்த போது அங்கு இருந்ததாக ANI செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி அளித்திருக்கிறார். குறிப்பா அவருடைய பெயர் அருண் பிரசாத் எனவும், சரியா ஒரு 1 மணி அளவுல விடுதியில் இருக்கக்கூடிய உணவு கூடத்திற்கு உணவு உண்பதற்காக நான் சென்றிருந்தேன். ஒரு 20 நிமிடங்களுக்கு பிறகு ஒரு பெரிய வெடிசத்தம் போல கேட்டது. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் உடனடியா கீழ்த்தளத்தை நோக்கி நான் ஓட ஆரம்பிச்சேன். அப்போ முதல் தளம் முழுவதுமே கரும்புகை சூழ்ந்திருந்தது. அப்ப ஏதோ ஒரு பெரிய விபத்து நடந்துருச்சு அப்படின்றத நான் எண்ணி இதற்கு மேல இறங்க முடியாதுன்னு சொல்லி முதல் மாடியிலிருந்து நான் குதிச்சு உயிர் பிழைத்து விட்டேன். அந்த உயிர் பிழைத்ததற்கு பிறகு நான் அங்கதான் இருந்தேன். அப்புறம் தான் பிளைட் வெடிச்சிருச்சு, மேல வந்து விழுந்திருக்கு அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. ஆனா நான் குதிச்ச ஒரு 15 நிமிடத்திலேயே அந்த இடத்திற்கு மீட்பு பணிகள்லாம் குழுவினர்கள்லாம் வந்தாங்க. அவங்க மீட்கக்கூடிய பணிகள் எல்லாம் தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. அப்போது ஒரு ஊடகவியலாளர், நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர் கேட்கும் போது, நான் தமிழ்நாட்டில் சென்னையை சேர்ந்தவர், இங்கு மருத்துவக் கல்லூரியில 2ஆம் ஆண்டு முதுநிலையில வகுப்பு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த விமான விபத்துல விமானத்துல பயணித்தவர்கள் மட்டுமல்ல, அந்த விடுதி கட்டடத்துல இருந்த சில மாணவர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்ற விவரங்களை எல்லாம் குஜராத் அரசு தெரிவிக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பான முழுமையான விவரங்களை விரிவான விசாரணை மற்றும் DNA ஆய்வுகளுக்கு பிறகு வெளியிடப்படும் அப்படின்னு குஜராத் அரசு தெரிவிக்கக்கூடிய நிலையிலே அங்கு தமிழகத்தை சேர்ந்தவரும் படிக்கிறார். அதில் ஒருவர் தான் மாணவர், அவர் உயிர் தப்பியதாக அவர் ANI செய்தி நிறுவனத்திற்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியின் மூலமாக அவர் தெரிவித்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அவர் பேசிய அந்த காட்சிகளை கூட நீங்க அடுத்து வரும்போது பார்க்க முடியும் அருமையா.
யோகேஸ்வரன், விவரங்களுக்கு நன்றி.